சேதண்ணா, எங்க போனாலும் அந்த ஊரை நாம ஆளணும், அந்த ஊர்ல ஒரு களை கலக்கணும், இந்த ஊருக்கு நாம யாருன்னு காமிக்கணும். இந்த மிரட்டலான வசனத்திற்கு சொந்தக்காரன் கௌதம் வாசுதேவ மேனன். அவர் சொன்னது போலவே தமிழ் cinema வை அவருடைய படங்கள் ஆட்சி செஞ்சது அப்படின்னா அது மிகையாகாது. இவர் கேரள மாநிலம் பாலக்காடு ஒட்டப்பள்ளம் ஊர்ல பிறந்தாரு. இவர் கேரள மாநிலத்துல பிறந்திருந்தாலும் இவருடைய தாயார் உமா தமிழகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால சென்னை அண்ணா நகர்ல வளர்ந்தாரு. சென்னை மெட்ராஸ் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியில பள்ளி படிப்பை முடிச்ச இவர் புதுக்கோட்டையில உள்ள மூகாம்பிகை பொறியியல் கல்லூரியில இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சாரு. அவங்க அம்மாவுடைய வற்புறுத்தல்னால இயக்குனர் ராஜு மேனனிடம் உதவி இயக்குனராக சேர்ந்தார் கௌதம். அடுத்து இவர் இயக்க எழுதிய கதை தான் ஓலாலா. இந்த கதையை தனது வழிகாட்டியான இயக்குனர் மணிரத்னத்துக்கிட்ட சொல்ல சொன்னார் மாதவன். கௌதம் சொன்ன கதை அவருக்கு திருப்தியா இல்லை. ஆனாலும் அந்த கதையில நடிச்சார் மாதவன். ரெண்டாயிரத்தி ஒண்ணு காதலர் தினத்தன்னைக்கு படத்தை வெளியிட திட்டமிட்டிருந்த நிலையில படத்தின் தயாரிப்பாளர் தலைப்பை மின்னலேன்னு மாத்திட்டாரு. மழை காலத்துல திடீரென வந்து கண்ணை பறிக்கும் மின்னலை போல இவரின் மின்னலே படமும் அன்றைய இளைஞர்களுடைய கண்ணை பறிச்சு காதல் மழையில நனைய வச்சுது. இந்த படத்துல இசையமைப்பாளரா அறிமுகமாகி இருந்த ஹாரிஸ் ஜெயராஜன் இசை பலருடைய நெஞ்சங்களை பூ போல கொய்து அடிச்சிச்சு. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இதே படத்தை இந்தியிலும் எடுத்தார் கௌதம். இதுக்கப்புறம் போலீஸ் கிரைம் ஸ்டோரியாக காக்க காக்க அப்படின்ற படத்தை எடுக்க முடிவு செஞ்சு அதுக்காக அன்னைக்கு முன்னணி ஹீரோக்களா வலம் வந்த அஜித், விக்ரம், மாதவன் வரிசையா அப்ரோச் செஞ்சார் கௌதம். போலீஸ் கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு அவங்க ஆர்வம் காட்டாததால சூர்யா, ஜோதிகாவை வச்சு அந்த படத்தை இயக்கினார். இதுல வில்லனா நடிச்ச ஜீவனுக்கு வாய்ஸ் கொடுத்த கௌதம் தனது வசனங்களால மிரட்டி இருந்தாரு. இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. உடனே இந்த படத்தையும் தெலுங்குல எடுத்தார் கௌதம். அடுத்து இவர் உலகநாயகனை வச்சு இயக்கிய படம் தான் வேட்டையாடு விளையாடு. இதில் இடம்பெற்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியின் இறந்து போன மகளின் கொலை வழக்கை விசாரிக்க வரும் காட்சிகள், அமெரிக்காவில் நடக்கும் கொலைகளை விசாரிக்கும் காட்சிகள்னு கமலஹாசனை வேறொரு பரிமாணத்துல காட்டியது. கமல் இதுக்கு முன்னாடி சில போலீஸ் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலும் இதில் வரும் ராகவன் கேரக்டர் எல்லார் மனசுலயும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதுல வில்லனா நடிச்சிருந்த டேனியல் பாலாஜியின் நடிப்பும் பெருசா பேசப்பட்டுச்சு. இந்த படமும் மாபெரும் வெற்றி அடைஞ்ச நிலையில மீண்டும் சூர்யாவுடன் கை கோர்த்தார் கௌதம். தன் தந்தை வாசுதேவ் மேனன் மறைவுக்கு பிறகு அவரோடு இருந்த நினைவுகளை தன்னோடு வைத்துக் கொள்ள எண்ணி எடுத்த திரைப்படம் தான் வாரணம் ஆயிரம். காதலியின் பிரிவையும் தந்தையின் மறைவையும் வலியோடு பதிவு செஞ்சு வெற்றி வாகை சூடியது வாரணம் ஆயிரம். இந்த படம் இவருக்கு தேசிய விருதையும் பெற்றுக் கொடுத்தது.
இவரின் வெற்றி படங்களின் வரிசையில விண்ணை தாண்டி வெற்றி பெற்று இணைந்த படம் தான் விண்ணை தாண்டி வருவாயா. தமிழகத்திலிருந்து கேரள பெண்ணை காதலிக்கும் ஹீரோ என தன் காதல் கதையை படமா எடுத்திருந்தார் கௌதம். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த இவருக்கு பச்சை கிளி முத்துச்சரம், நடுநிசி நாய்கள் போன்ற திரைப்படங்கள் கடுமையான விமர்சனத்தையும் எதிர்ப்பையும் பெற்று தந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க இவர் இயக்கிய நடுநிசி நாய்கள், நீதானே என் பொன் வசந்தம், அச்சம் என்பது மடமையடா, என்னை நோக்கி பாயும் தோட்டா போன்ற படங்களை தயாரிச்சும் இருந்தார் கௌதம். இந்த படங்களுடைய தொடர் தோல்விகளால இவரை நோக்கி பாய தொடங்கியது தோட்டாக்கள். இவரின் அடுத்த கட்ட படங்கள் வெளியாவதிலும் சிக்கலை ஏற்படுத்திச்சு. இந்த நிலைமையில இளம் இயக்குனராக வளர்ந்து வந்த கார்த்திக் நரேனை வச்சு நரகாசுரன் படத்தை தயாரிச்சார் கௌதம். இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் வெளிவராமல் போயிடுச்சு. இந்த படம் தொடர்பாக இயக்குனர் கார்த்திக் நரேனும் இயக்குனர் கௌதமும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் வசைப்பாடிக்கிட்டது திரை உலகுல பேசு பொருளா ஆயிடுச்சு. மீண்டும் ஆக்ஷனுக்கு திரும்பிய கௌதம் அஜித் அவர்களை வச்சு என்னை அறிந்தால்ன்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இது இதுல வில்லனா நடிச்சிருந்த அருண் விஜய்க்கு ஒரு கம்பேக் படமா அமைஞ்சது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க இவர் இயக்கிய நடுநிசி நாய்கள், நீதானே என் பொன் வசந்தம், அச்சம் என்பது மடமையடா, என்னை நோக்கி பாயும் தோட்டா போன்ற படங்களை தயாரிச்சும் இருந்தாரு கௌதம். இது இவர் இயக்கும் படங்களுக்கும் பிரச்சனையை கொடுத்துச்சு. தொடர்ந்து இவர் இயக்கிய துருவ நட்சத்திரம், ஜோஷ்வா, வெந்து தணிந்தது காடுன்னு வரிசையில நிக்க தொடங்கியது இவருடைய படங்கள். இதுல சிம்புவோடைய வெந்து தணிந்தது காடு திரைப்படம் மட்டும் ரிலீஸ் ஆகி இருந்தாலும் வெந்து தணியவில்லை இவருடைய பிரச்சனைகள். இவ்வளவு நெருக்கடிகள் இவரை சுற்றி இருந்தாலும் பல போராட்டங்களை கடந்து இன்னைக்கு திரைக்கு வந்துள்ளது ஜோஷ்வா. வெந்து தணியுமா காடு, மறுவார்த்தை பேசாமல் மௌனமாய் காத்திருப்போம்.